கிளர் ஒளியார் என் அளவில் கிடைத்த தனித்தலைவர் அளையே எனக் குணர்த்தியதை யான் அறிவேன் உலகர் அறிவாரோ அவர் உரை கொண்டையமுரேல் இங்கே. இளைவடையேன் மாளிகையை மங்கலங்கள் நிரம்ப இனிது புனந்தலங்கரிப்பாய் காலை இது கண்டாய். தளருவரச் சிற்றம்பலத்தே நடம்புரிவாராணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே. ஆரறிவார் எல்லாம் செய் வல்லவர் என் உள்ளே அறிவித்த உண்மையை மால் அயன் முதலோர் அறியார். பாரறியாதயல் வேறு பகர்வது கேட்டொரு நீ பையுளொடும் ஐயமுரேல் காலை இது கண்டாய். நேர்வுற நீ விரைந்து விரைந்தணி பெற.